பொறாமையா இருக்கு சாமி. அப்படியே அடிவயெல்லாம் எரியுது. குருமோய், உங்க கடவுள் எப்போது பொறாமப்பட்டிருக்காளா? வீரையாவுக்கு தான் பொறாம. நான் மிருகம், காட்டான், கிராமத்தான், ஒடுக்கப்பட்டவன். நான் எங்க, நீங்க எங்க, உங்க கடவுள் எங்கன்னு நினைச்சேன். ஆனா இப்போ இந்த பொறாம உள்ள போந்து உங்க எல்லாரையும் விட நான் வசரமாக்கிருச்சு. ஐயா சாமி, இந்த பிசாசு அப்ப அம்மா ஆசை காதல் கத்திரிக்காய் எல்லாத்தையும் விட பெருசாத்தோ. குருவமோய்.